வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. திட்டமிட்டு செயல்பட்டால் உனக்கு வருகின்ற தடைக்கல் தான் உன்னுடைய படிக்கல்லாக மாறும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த குறியும் சொல்வதில்லை. ஆனால் உனக்கு இன்று நல்ல குறி சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு இந்த முருகன் சொல்கின்ற இந்த வாக்கானது நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல கேள்விகளுக்கு விடையாக மாறும். உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் கிடைக்காத பல தீர்வுகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி உனக்கான நல்ல குறியை கொண்டு வந்து நிற்கின்ற இந்த சிங்காரவேலனை தொட்டு நிச்சயமாக இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு நான் என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள். என் தங்கமே, முருகன் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான் என்று நீ எண்ணியதை விட நம் முருகன் நமக்கு எப்பொழுதும் நல்ல அன்பினை கொடுப்பார் யாரும் இல்லை என்று நாம் நினைக்காதபடிக்கு எப்பொழுதும் நமக்கு துணையாக இருப்பார் என்று நீ நினைத்ததுதான் அதிகம். இந்த சிங்காரவேலனை நீ ரசித்ததுதான் அதிகம். உன்னுடைய அன்பை நான் எப்பொழுதுமே பெற்று கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுது இந்த சிங்காரவேலனுக்கு அது அத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அதே மகிழ்ச்சியோடு தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி இன்று உன் முருகன் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். சிங்காரவேலனுக்கு நேரம் போதாமல் உன்னிடத்தில் வந்து பேசவில்லை. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நேரங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உனக்கு முக்கியமானது என்பதனை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். எதை இழந்தாலும் மீண்டும் பெற்றுவிட முடியும். ஆனால் இழந்துவிட்ட நேரத்தை மீண்டும் பெற முடியாது. மீண்டும் திரும்பி வந்துவிடவும் முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கென்று இதையெல்லாம் தருகின்ற இந்த நேரத்தில் உன் முருகன் இந்த சிங்காரவேலன் சொல்கின்ற விஷயம் நீ தெளிவாக புரிந்து கொள். எப்பொழுதுமே ஒரு தெய்வத்தின் வாக்கினை கேட்கின்றாய் என்றால் அதற்கு முன்பாக மனதிற்குள் தெளிவான விஷயங்கள் இருக்க வேண்டும்.
யாருக்கும் எந்த விதத்திலும் மனதில் கெடுதலை நினைக்காமல் தெய்வத்தின் முன்னால் வந்து நீ நிற்க வேண்டும். அப்படி நின்று கொண்டிருந்தால் மட்டும்தான் தெய்வம் என்ன சொல்ல வருகின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் நான் உனக்கு நல்ல குறியினை தர வந்ததற்கு காரணம், உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்கின்றது என்று நினைத்து என் தங்கம் நீ தேடுகின்ற அளவிற்கு உன்னை சுற்றி சுற்றி அலைக்கழித்து விட்டார்கள் அல்லவா? இந்த நொடி பொழுது இந்த சிங்காரவேலன் சொல்கின்ற இந்த விஷயமானது சட்டென்று உன் மனதில் இருக்கின்ற அந்த குழப்பத்தை தெளிவித்து இதனால் தான் நமக்கு இப்படி நடந்தது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் நடக்கும் போதெல்லாம் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும், நமக்கு நேரம் சரியில்லை என்று சொல்வாய் அல்லவா? அதைத்தான் முருகன் சொல்கின்றேன். உனக்கு நேரங்கள் சரியாக இருக்கின்றது. அதனால்தான் தொடர்ச்சியாக உனக்கு பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டித்தானே நீயும் இந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கின்றாய். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இவர்கள் வாழ்க்கை மட்டும் நன்றாக இருக்கின்றது என்பது போன்ற ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் உன் நினைவில் இருந்து பார்த்தால்தான் உன்னுடைய கஷ்டங்கள் என்னவென்று நிச்சயமாக புரிய வரும். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கையை கற்று கொடுத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்ததை விட எப்படி வாழக்கூடாது என்பதனை உனக்கு அதிகமாக கற்று தந்திருக்கின்றது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை எப்பொழுதுமே முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி ஒரு நாளும் நீ வியக்காதே. ஏனென்றால் நீ வியக்கின்ற நேரத்தை இன்னொருவர் பயன்படுத்தி கொள்வார் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனக்காக கொடுப்பதற்கானது. அதனால் எதுவாக இருந்தாலும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்துவிட்டால் போதும்.
எல்லாமும் உன்னை சுற்றி வந்து நிச்சயமாக உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சிங்காரவேலனின் அருளோடு நீ தொடங்கப் போகின்ற இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் இருக்கும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கின்ற விடியலாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கும் என்ற புதிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. என் தங்கமே, இந்த சிங்காரவேலனோடு உனக்கான நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது. இப்பொழுது உன்னுடைய முயற்சிகள் கைவிடப்படுகின்றது என்றால் இனி உன் வெற்றியை உறுதி செய்ய யாரும் வரமாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வெற்றிக்கான இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ எப்பொழுதுமே மனதளவில் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை என்ன செய்ய நினைத்தார்கள் என்பதனை எல்லாம் எண்ணி வருந்தாதே. அவரவர் குணங்களுக்கு ஏற்ப தரம் தாழ்ந்து அவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமுமே தெய்வத்தினுடைய பார்வை தண்டனைக்கு உரியது என்பதனை உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் தீங்கு செய்ய நினைத்தவர்களை எல்லாம் எண்ணி ஒரு நாளும் வருந்தி கொண்டிருக்காதே. எவ்வளவு இந்த வாழ்க்கை கொடுக்கும், இதற்கு மேல் அனுபவிக்க ஒன்றுமே இல்லை என்று சொல்லி என் தங்கம் நீ வேதனைப்பட்டு இருக்கின்றாய். அந்த அளவிற்கு வாழ்க்கையை சுற்றிலும் கண்ணீரும் கவலையும் நிரம்பி வழிந்திருக்கின்றது. ஆனால் இதுவெல்லாம் நிஜமல்ல. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த ஒரு மூடுபனி போன்ற ஒரு ஆட்டம்தான். இப்பொழுதுதான் உண்மையான நேரம் தொடங்கி இருக்கின்றது. இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எங்கெல்லாம் உனக்கு இடைஞ்சல்கள் இருந்ததோ அதையெல்லாம் இந்த சிங்காரவேலன் சரி செய்து விட்டான். இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதுமே நீ எண்ணியது போல எதுவும் நடக்கவில்லை என்றாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு விருப்பமானதாக மாற்றிவிட நீ தயாராக இருந்து கொண்டிரு.
நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலும் இந்த சிங்காரவேலனிடத்தில் தோல்வி பெறாது. நான் நினைத்தது அதை உன் கைகளில் அத்தனை அன்போடு ஒப்படைப்பேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உனக்கு கை கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருந்ததை உணர்ந்து கொண்டு இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய சந்தோஷங்கள் அத்தனையும் பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே செய்கின்ற உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் எந்த ஒரு குறைவும் இருக்காது. என்னுடைய அருளும் ஆசைகளும் எப்பொழுதும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கும். எந்த நொடியிலும் உன்னை மீட்டெடுக்க நான் வந்து விடுவேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.